அரசியலமைப்பு நாளை கொண்டாட பாஜகவுக்கு எந்த தகுதியும் கிடையாது என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸலத்தில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், இந்தியாவின் அடையாளமாக இருந்து வந்த நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், மதசார்பின்மை ஆபத்தில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டம் செயல்படுத்தப்பட்ட போது ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்ததை சுட்டிக்காட்டியுள்ள அவர், டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அம்பேத்கரின் உருவ பொம்மையை எரித்து ஆர் எஸ் எஸ் ஆர்ப்பாட்டம் நடத்தியதையும் கார்கே நினைவு கூர்ந்துள்ளார். ஆர் எஸ் எஸ் அரசியல் அமைப்பையும் மூவர்ண கொடியையும் எதிர்த்தது மட்டுமல்லாமல் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது சுதந்திர போராட்ட வீரர்கள் சிறையில் இருந்தபோது ஆங்கிலேயர்களுடன் ஆர் எஸ் எஸ் நின்றதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய செயலில் ஈடுபட்டவர்களை பிரதமர் மோடி செங்கோட்டையில் இருந்து பாராட்டுவது வேதனைக்குரியது என்றும் கார்கே தெரிவித்துள்ளார். மக்கள் அரசியலமைப்பை துண்டு துண்டாக கிழிப்பதில் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு மும்முரம் காட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ள கார்கே, அரசியலமைப்பின் மீதான அவர்களின் மரியாதை வெறும் பாசாங்கு, ஒரு போலித்தனம் என்றும் தெரிவித்துள்ளார்.